ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஏப்ரல் 12. ஞானத்தினால் என்ன ஏற்படுகிறது? சத்கதி ஏற்படுகிறது. விஞ்ஞானம் என்பதின் அர்த்தம் என்ன? ஆத்ம அபிமானி ஆவது. சத்கதியை ராமராஜ்யம் என்கிறார்கள். ஆனால் அதன் யதார்த்தமான பெயர் என்ன? சூரிய வம்சத்தவர், சந்திர வம்சத்தவர் என்பதாகும். ஈஸ்வரனை எதற்காக அழைத்தீர்கள்? எதை பற்றி என்னிடம் கேட்கக்கூடாது. தூய்மையாக்குங்கள் என்று என்னை அழைத்தீர்கள். தொழில் பற்றி என்னிடம் கேட்கக்கூடாது. அனைத்து புயல்களும் முதலில் யாரிடம் மற்றும் ஏன் வருகிறது? பிரம்மாவிடம் வருகிறது. ஏனெனில் அவர் அனைவரை விடவும் பலசாலி என்பதால். ஞானிகளுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஞானிகள் ராஜ்ய சம்ஸ்காரத்தை நிரப்பி ராஜ்யம் செய்கிறார்கள். விஞ்ஞானிகளிடம் வெறும் அறிவியலின் ஞானம் மட்டும்தான் உள்ளது. பிராமணர்கள் எப்போது இறுதி நிலையை அடைவார்களோ அப்போது ருத்ர மாலை உருவாகிறது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
சிவனோடு சக்தியாக இணைந்து மனதின் எண்ணம் மற்றும் விருத்தி மூலம் சுகம், சாந்தி, அன்பு, ஆனந்தத்தின் நறுமணத்தை பரப்புங்கள். நன்றி. ஓம் சாந்தி.